எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம vinayagarchadhurthi வழிபாடு பத்தி பார்க்கலாம். கருப்பு எறும்பை நம்ம பிள்ளையார் எறும்பு அப்படின்னு சொல்லுவோம். எறும்புக்கும் பிள்ளையாருக்கும் என்ன தொடர்பு, எறும்புக்கு விநாயகர் என்ன அருள் செய்தாரு அப்படின்றத சின்ன கதை மூலயமா இந்த காணொலியில பார்க்கலாம். முதல்ல vinayagarchathurthi வழிபாடு பத்தி பார்க்கலாம். chaturthi திதி செப்டம்பர் 6 வெள்ளிக்கிழமை மாலை 3:01 ஆரம்பித்து அடுத்த நாள் செப்டம்பர் 7 சனிக்கிழமை மாலை 5:37 வரைக்கும் இருக்கு. நம்ம சனிக்கிழமை vinayagarchathurthi வழிபாடு செய்யலாம். நீங்க காலையில பூஜை செய்யறதா இருந்தா 7:45 8:45 வரைக்கும், அதே மாதிரி காலை 10:45 11:45 வரைக்கும் வழிபாடு செய்யலாம். மாலை 4:30 5 மணி வரைக்கும். இந்த நாள்ல நம்ம களிமண் பிள்ளையார வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அவருக்கு நமக்கு தெரிஞ்ச விதத்துல அழகா அலங்காரம் செய்து அவருக்கு விருப்பமான பொருட்களை எல்லாம் நிவேதனமா வைத்து வழிபாடு செய்வோம். நம்ம விநாயகரை 3லிருந்து 5 நாட்கள் வீட்டுல வச்சு பூஜை செய்வோம். நம்ம வீட்டுல எத்தனை நாள் விநாயகர் வச்சிருக்கோமோ அத்தனை நாளும் கண்டிப்பா ஏதாவது நிவேதனம் நம்ம வைக்கணும். vinayagarchathurthi அன்னைக்கு அவரை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்காகத்தான் இந்த கதையை இந்த காணொலியில இணைச்சிருக்கேன். தேவர்கள் முதல் இந்த உலகத்துல இருக்க எல்லா உயிர்களுக்கும் படியளப்பவர் தான் சிவபெருமான். ஒரு சமயம் பார்வதி தேவி கருப்பு எறும்பு சிலவற்றை பிடித்து மூடி போட்டு ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. இந்த எறும்புக்கு ஈசன் எப்படி உணவளிக்கிறார் அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டமிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் சிவபெருமான் கிட்ட, சுவாமி அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளந்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. பார்வதி தேவி ஏன் அப்படி கேக்குறாங்க அப்படின்னு சிவபெருமானுக்கு தெரிஞ்சாலும் அதை வெளியே காட்டிக்காம, உனக்கு சந்தேகம் இருந்தா பாத்திரத்துல நீ சிறைப்பிடித்து வைத்த எறும்புகளை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. பார்வதி தேவி ஓடி சென்று அந்த பாத்திரத்தை திறந்து பாக்குறாங்க. அந்த பாத்திரத்துல இருந்த எறும்பு எல்லாம் சுறுசுறுப்பாதான் சுற்றி கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த எறும்புகளோட பக்கத்துல சில அன்ன பருக்கைகளும் சிதறி கிடந்துச்சாம். இதை பார்த்த பார்வதி தேவி, வீணா நம்ம சிவபெருமான் மேல சந்தேகப்பட்டுட்டோம் அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அப்ப அங்க வந்து சிவபெருமான், இப்போ உன்னோட சந்தேகம் தீர்ந்ததா அப்படின்னு பார்வதி தேவி கிட்ட கேட்டுட்டு, விநாயகன் உன்னை தேடிட்டு இருந்தா அவனை போய் பாரு அப்படின்னு சொல்றாரு. ஒட்டிய வயிறு வாடிய முகத்தோட இருந்த விநாயகரை பார்த்து பார்வதி தேவி பெரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. நல்லா பருத்த உடல் தொப்பையுமா இருந்த விநாயகர் எப்படி இப்படி ஆனாரு அப்படின்னு பார்வதி தேவி கேட்டபோது, நான் இப்படி ஆனதுக்கு நீங்க தாமா காரணம் அப்படின்னு விநாயகரும் பதில் சொல்றாரு. விநாயகர் சொன்னதை கேட்ட பார்வதி தேவி படபடப்போட, நீ என்ன சொல்ற vinayaga அப்படின்னு திரும்பவும் கேக்குறாங்க. அன்னையே, அகிலமாளும் நாயகன் மீது நீங்க சந்தேகப்பட்டது முதல் தவறு. அடுத்து அப்பாவி எறும்புகளை பட்டினி போடும் விதமா சிறையிட்டது அதை விட பெரிய தவறு அப்படின்னு சொல்றாரு.
தாயின் பழி பிள்ளையை சாரும், அதனால தான் எறும்புகளோட பசிய நான் ஏற்றுக்கொண்டு எனக்களித்த அன்னத்தை எறும்புகளுக்கு இட்டேன். பட்டினி கிடந்ததால என்னோட வயிறு சிறுத்து போச்சு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு கண் கலங்கிய பார்வதி தேவி விநாயகரை அழைச்சுக்கிட்டு சிவபெருமான் கிட்ட போறாங்க. என்னை மன்னியுங்கள் சுவாமி, நான் செய்த தவறுக்கு என்னோட மகனை தண்டிக்க வேண்டாம் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதை கேட்ட சிவபெருமான், வருத்தப்படாத தேவி, இதுவும் ஒரு திருவிளையாடல் தான். அன்னபூரணியான நீ உன் பிள்ளைக்கு அன்னமளித்தாய், அவன் அதை எறும்புகளுக்கு வழங்கினான். விநாயகனுடைய இந்த செயலை போற்றும் வகையில இனி அந்த எறும்புகள் பிள்ளையார் எறும்புகள் என அழைக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. எறும்பு சாப்பிட்டது போக மீதமுள்ள அன்ன பருக்கைய விநாயகருக்கு கொடுன்னு சொல்றாரு. பார்வதி தேவியும் அப்படியே செஞ்சாங்க. அந்த பருக்கைகளை உண்ட விநாயகருடைய வயிறு பழைய நிலைக்கு திரும்பியதும் அவரோட பசியும் தீர்ந்தது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விநாயகருக்கும் எறும்புக்குமான தொடர்பு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.